பார்த்து என் தாய் செம்பாய் கேட்டா போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னா கேட்டா அந்த சண்டாலே என்னைக்கா தாய் பேச்ச கேட்டிருக்கிறோம், என்னைக்கா கட்டுற மனை பேச்ச கேட்டுக்கிறோம்.
சரி. ஆ எங்க? ஆமா அதுல செந்த. ஆமா.
என் தாய் பேச்ச மீறி அந்த உறங்காமல் ஜல்லிக்கட்டு மாறுபிடிக்க முறையில மாறுபிடிக்க முறை மாறுவிட்டு மாண்டு விட விட்டார்.
ஆ சரி. ஆ ஐதாளி மாண்டு முட்டி மாண்டு விட்டானா? அண்ணே முட்டாய் கொடுங்கண்ணே.
எங்க அப்பா செத்து போட்டான்னு சொல்றேன், உனக்கு முட்டாய் கேக்குதாடா?
ஆ அதுக்குள்ளே பாட்டு வெளியே விட்டாரு. அண்ணே பின்னாடி பாருங்க, இங்க பாருங்க, பாட்டு இங்க நிக்குது பாருங்க,
யாராவீங்க?
காட்டு பண்ணி. அது சரி அண்ணே, படைகள் எப்போ படைகள் எப்படி போடுவீங்க?
என் தகப்ப சேதுபதி, என் தகப்ப சேதுபதி மாடுபட்டு மாண்டு விட்ட பிறகு என் தாய் செம்பாகி ஒரு கோனார் குடியே ஒரு கோனார் வீட்டிலே ஆயிரம் பசுமாடுகள் வைத்து பண்ணைக்கு இருந்து கொல்லி வைக்க ஒத்தப்படாத சொல்லி என்னை உசுருக்கு உசுராக வளர்த்து வந்தாள் தாய் செம்பாகி.
ஆ தள்ளிட்டீங்களா? சரி தள்ளிட்டேன். ஆ சரி. ஆ சரிங்க. ஆ
என் தாய் செம்பாகி பட்ட கஷ்டம் எல்லாம் வருகிறார் தெரியவில்லை. என் தகப்ப சேதுபதி மாடு விட்டு இருந்த மரியாதை தெரியவில்லை.
சரி. ஆ சரி.
அஞ்சு வயசு அரிய பருவம் காடு கூட எழுத்துக்கிட்டு வெள்ளமலை காடு இடம்.
ஆ சரி. ஆ ஆ சரி.
அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரம் வெள்ளிக்கிழமை அப்படின்னா வேட்டையிட செல்வது வழக்கம்.
ஆ அது என்ன வாரத்துல ஏழு நாள் இருக்கும்போது வெள்ளிக்கிழமை மட்டும் போற?
ஐயா வாரம் வெள்ளிக்கிழமை வேட்டையிட போறோம்.
ஏன் போற?
அட ஐயா போறோம், அட ஐயா போறோம்.
அட ஏயா போற? அட ஏன்டா போற அப்படின்னு இவங்க கேட்க சொன்னாங்க. ப்ரோ நான் ப்ரோ சம்பளத்தை பிடிச்சாதீங்க. இந்த பையன் நீ தான் அந்த பையன் தான் கேட்க சொன்னாரு அப்படின்னு அவர் தான் கேட்கிறாரு.
கேட்டது நீ தான்டா கேட்ட. வரா ஆ
நான் சரவணன் கேட்க சொன்னாரு.
அண்ணே காலையில இதுல வரணும்.
ஆமாண்ணே, டூ வீலர் பெட்ரோல் காசு மட்டும் தராதீங்க.
ஆ காலையில கெரா கெரான்னு கட்டல நீங்க.
ஆ
இப்ப டேன்னு சொன்ன யாரா நானு?
மச்சானா? அடப்பா அண்ணே அண்ணே அண்ணன் அண்ணன் சொல்லுங்க அண்ணன்.
இப்படி இருந்தாலும் பரவாயில்லையா?
ஆ
ஏன் வெள்ளமலை காட்டுக்கு வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் வேட்டையாட போறோம்?
ஏன் போன?
வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல, ஏன் வாரம் வெள்ளிக்கிழமை வேட்டையாட போறோம்?
அம்மா ஏன்பா போனீங்க?
எந்த வெள்ளமலை காட்டுக்கு வேட்டையாட செல்வனும் அந்த வெள்ளமலை காட்டுக்கு ஒரு சண்டாளி வந்தாய்யா.
சரி. ஆ சண்டாளி யாருங்க அது?
ஆமா ஐயா. அவ எல்லாமே சரியா சாப்பிட முடியலையா, சரியா தூங்க முடியலையா, படுத்த உறக்க வரல, எந்திரிச்சா நித்திர வரல, அவன் நினைப்பாவே இருக்குதுயா, ஏன்னே தெரியலையா.
ஆ ஐயா சரி சரி அண்ணே நல்ல இடத்துக்கு வந்திருக்கு அண்ணே, அருமையான இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க. பக்கத்துல தான் மணப்பாறை, திருச்சி மாவட்டத்திலே தலைமை மருத்துவமனை இங்கே தான் இருக்கு. இந்த பசிக்கு பசி இல்லைன்னு சொன்னீங்கல்ல, கொஞ்சம் ஒரு மாதிரியா வருதுலாம் சொன்னீங்கல்ல, காலைல போவோம் ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டு போவோம்.
அங்க இருக்காங்களே. ஆமா, ஆ ஊசி போட்டு போறியா?
இசிஜி எக்கோ ஐம்பது ரூபா பினிஷ்.
என்னடா சொல்றீங்க? எதுக்குடா சொல்றீங்க அதெல்லாம்?
இல்ல முடியலன்னு சொன்னீங்கல்ல அப்பதான்.
டேய் அது இல்லையா, எனக்குள்ள அது வந்துருச்சுங்க.
ஆ சரி, என்னது
ஐயா காதல்,
பொம்பளை சோக்கு? ஜெய்
காதல்யா. இவன் இந்த பண்ணி வந்து போச்சுங்கடா.
எல்லாம் சேர்ந்தாவே ஒண்ணுக்குமே ஆகாது.
குளிர் இல்ல ப்ரோ, வேற எங்கிட்டு போக முடியும்?
என்ன பரவாயில்லையா?
ஆ சரி.
அந்த சண்டாளி எனக்குள்ள வந்தாளே, என்னைக்கு ஒரு ஆம்பளை மனசுக்குள்ள பொம்பளை வர்றாளோ அன்னைக்கு தையா பிடிச்சி சிம்ம சனிகை, அன்னைக்கு தையா பிடிச்சி ஈம சனிகை.
ஆமா வந்தாலும் என்ன சொல்றீங்க? ஆ
அந்த சண்டாளி பக்கம் ஒரு நாள் வழக்கம் இல்லையா? என் தாய் அப்பவே சொன்னாய்யா, போகாத போகாதன்னு, போகாத போகாதன்னு சொல்லி சொன்னாய்யா.
சரி. என்னன்னு? சரி.
என் தாய் எங்க போகாதன்னு சொல்றோமோ அங்கதான் போவோம், எதை செய்யாதன்னு சொல்றோமோ அதைத்தான் செய்வோம்.
ஆ சரி சரி. அம்மா சரி சரிங்க.
நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம
வெள்ளச்சாமி நீங்க சாவுங்க. நாங்க சொல்றதெல்லாம் உங்க ஆத்தா சொன்னாதானா?
நீ சொன்னா போக மாட்டேன்டா, என் தாய் சொன்னாலே கேட்க மாட்டேன், நீ சொன்னா கேட்பனா?
அப்ப இங்க ப்ரோ, காலைல அப்படி பேசிக்கோங்க ப்ரோ.
ஆஹ் எதை செய்யாதன்னு சொல்றோமோ அதைத்தான் செய்வோம்.
ஆ சொல்லுங்க சாமி. சரி. ஆ சரி.
நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம துள்ளி சும்மா இருக்க விடுமா?
நம்ம சூ
நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம நிறம் நம்மள சும்மா இருக்க விடுமா?
ஆ நெசந்த.
சாதாரணப்பட்ட ஆளுகளா?
ஆ ஆமா.
எத்தனை இடத்துக்கு போயிருக்கிறோம்.
எத்தனை குண்டா சட்டியை உடைச்சிருப்பேன்.
டேய் சாமி எத்தனை ஊர்ல?
அது ஓ வேலைடா. இருந்தாலும் அந்த சண்டாளி யாரு, எங்க இருந்தவர், எப்பேற்பட்டவர், அதை சொல்லுமா இல்லையா?
ஆ சரி. ஆமா. ஆ சொல்லுங்க.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்து ஏழு பேருக்கும் இளைய கன்னியாக பிறந்து வெள்ளை மலர்பவள் வெள்ளாறு வைக்க ஒரு வழக்கம்.
சரி. ஆமா. ஆ சரி.
அந்த சண்டாளி என்னைக்கு வெள்ளை காட்டுக்கு வெள்ளாடு வைக்க வந்தாலோ அன்னைக்குல இருந்து வார வெள்ளிக்கிழமை மட்டும் தான் வெட்டிற போனேன்.
ஆ அருமையா இருக்கு.
அந்த சண்டாளியை பார்த்ததுல இருந்து தினமும் அந்த வெள்ளை காட்டுக்கு வெட்டையர் சொல்வாயா.
சரி. ஆ தினமும் வெள்ளிக்கிழமைக்கு.
ஆமையா, அந்த வெள்ளை காட்டுக்குள்ள திட்ட தண்ணி வந்து ஒன்று இருக்கியா?
ஆ சரி. சும்மா போய் பேசாதீங்க.
ஏன்?
நாங்க பாக்குறதெல்லாம் இத்தனை உண்டு, இத்தனை உண்டு. இந்த தண்டி ஏ சுண்டலி சுண்டலி போற மாதிரி பெருச்சாளி போறது. இருடா சொல்லி முடிச்சுக்கிறேன். ஆ சுண்டலி போற மாதிரி, எலிக்குட்டி போற மாதிரி, அணில் போற மாதிரி தான் பாத்துருக்கிறேன்.
சரி,
இது என்ன இந்த தண்டி பொந்துங்கிறீங்க?
நீங்க பாக்குற பொந்து வேற ஐயா, இது புளிய மர பொந்து.
ஆ புளிய மரம் பொந்து.
நீங்க பாக்குற வந்து அந்த விட்டுருக்கிட்ட வந்தானே
என்னது? ஐயோ.
அந்த பொந்து இல்லையா, இது புளிய மரம் பொந்துயா.
ஆ சரி.
அந்த புளிய மரம் பொந்துக்குள்ள மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, நானே வெள்ளையமாலும் புளிய மரம் பொந்துக்குள்ள ஓடி பிடிச்சு சொல்றேன் ஐயா.
ஆ ஆ ஆ நான் நம்ப மாட்டேன்.
ஏன்?
என்னைய கூட்டி போய் விடுங்க, நானும் விளையமால் உள்ள போறோம். மழை அடிக்குதா குள்ள அடிக்குதா நான் பார்த்து சொல்றேன்.
ஆமாடா, நான் மாமா நான் மாமா வேலை பாக்குறேன், உன்னைய கூட்டி கொண்டு போய் விடுறதுக்கு
நல்லா இருக்குண்ணே.
ரெண்டாவது ரெண்டாவது டோக்கன் நானு.
ஆனா பொறிக்க போயில.
மரியாதையா உள்ள ஓடி சும்மா கொண்டே அரைஞ்சு முடியாது ஓடி. இருந்தாலும் அப்படிதான் ஒன்னா இருந்துட்டாலும் பொம்பளை பத்தி பின்பற்றி நமக்கு தெரியுமா இல்லையா?
ஆ மேய்ச்சலுக்கு இறங்கிருக்கு பள்ளிக்கு. சரி.
அதை விருது செய்யணுமா இல்லையா?
அம்மா எங்க அழுது அங்கே என்ன?
அவளை தர தரத்தில் போனேன் மதுரை மேல்வாச வீதிக்கு, அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. அடி சண்டாளி, வாழ்ந்தாலும் உன் கூட செத்தாலும் உன் கூட அப்படின்னு சத்தியம் கொடுத்து கேட்டேன்.
சரி. ஆ ஐயோ. சரி சரி.
சண்டாளி சத்தியம் கொடுத்தா ஒருவருக்கு ஒருவர் சத்தியம் செய்து கொண்டோம்.
ஆ ஆ
என்று சத்தியம் செய்து கொண்டோமோ அன்று முதல் இன்று வரை வெள்ளைமலை பார்க்கவில்லை.
சரி.
என்றாவது ஒரு நாளைக்கு வெள்ளைமார் பார்ப்பேன், அவ கூட ஒரு வார்த்தையாவது பேசுவேன் அப்படிங்கிற ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆமா. சரி. ஆ சரிங்க.
அதற்கு நல்ல சந்தர்ப்பம் எப்படி என்று கேட்பீங்க.
ஆ என்ன சந்தர்ப்பம்?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரிலே திருவிழா நடைபெறுகிறது.
சரி. ஆ சரி.
அங்கு சிலம்பாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், உறங்காமட்டியிலே மாடி வேடிக்கை நடைபெறுகிறது.
ஆ சரி.
என் வெள்ளையும் ஆட்டம் பார்க்கிற கருவா அப்படி இல்லை, அந்த உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு பார்க்கறதுக்காக எல்லையும் வருவா அப்படிங்கிற ஆசையோடும்.
ஆ ஆ எங்க வெள்ளச்சாமி ஒண்ணு உங்களுக்கு தெரியாம போச்சு.
என்ன
வெள்ளையம்மாளுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அது முடிஞ்சா முடிஞ்சிட்டு போதியா.
ரெண்டு பிள்ளை இருக்குதுங்க.
நான் என் வெள்ளையம்மாளுக்காக தான் இருக்கிறேன்.
இவர் தான் மாப்பிள்ள.
அப்படித்தான் இருக்கும்.
ஒண்ணு வயித்துல ஒண்ணு கையில இருக்குது. கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு.
அது அவன் முன்னாட்டியா இருக்குண்டா.
முட்டாய் எடுத்துக்கங்க.
அது வேற வெள்ளையம்மாடா, இது வேற வெள்ளையம்மா.
சரி.
அது மட்டும் இல்லைங்க, போறேன்னு சொல்லிட்ட மட்டும் பத்தாதுங்க.
ஆ சரி.
வழி செல்வ காசு இருந்தா இல்லையா?
ஆமா ஆமா.
நம்ம கையில ஏதியா காசு? நம்ம கையில என்ன காசு இருக்குது?
பிச்சைக்கார கடன் சொல்றேன் தானே நீனு.
பத்தியா சொல்லிட்ட பத்தியா?
ஆமாண்ணே.
என்னைய மட்டும் தனியா சொல்ற, நம்ம கூட சேர்த்து சொல்லியா? நம்மளாம் பிச்சைக்காரனுக்கே கடன் சொல்ல முடியாது.
நம்ம தானே அந்த பிச்சைக்காரனே, நாங்க தானே.
காலையில காசு வாங்குறதும் தெரியும், சாயந்தரம் காசு போற பாடம் கிடையாது.
நெசந்த.
சாயந்தரம் வந்து பத்து ரூபா டீ குடிக்க கொடுறாங்கன்னா எவனுமே கொடுக்க மாட்டேன்.
ஆமா
என்கிட்ட இல்ல உங்ககிட்ட இல்லன்னு சொல்றதுல பெரிய ஆட்கள் நம்ம. அந்த மாதிரி ஆள்கள்ல நாடகக்காரன் பெரிய ஆட்கள்.
நெசந்த. ஐயோ உண்மைதான். இந்த கவுதுல மோசமான ஒன்னா நம்ம திருட்டு போய.
ஆமா, நம்மளுக்கு ஏரியா காசு இருந்தாலும் பெத்தா ஆத்தான்னு கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
நம்மளுக்கு ஏரியா பெத்தா, நம்ம எதுக்கே பெத்தா?
ஏன் பத்தா
பெத்தா இல்ல
காலையில நான் போய் கேட்டு வரேன்.
என்னது?
யார்கிட்ட?
டேய், அட கதைக்கு கதைக்கு சொல்றேன்டா.
அட கொப்பனும் உதைக்க கதைக்குடா.
எப்படா இப்படி
சரி சரி சாமி.
என் காட்டு பண்ணி உள்ள விடுறா.
மேய்ச்சலுக்கு கீழே இறங்கி இருக்கிறதுங்க, மழை பெஞ்சிருக்குது இல்ல, முட்டி எடு.
இருந்தாலும் பரவாயில்லையா, மலேசியாவில் காசு கொடுக்கணும்ல, கேட்டாலாம் கொடுக்க மாட்டாய்யா.
சரி. ஆ ஆ
அவ வீட்டுல எல்லாம் நேரம் பார்த்து அவ அடுக்கு மாநில காசு எங்க வச்சு வச்சிருப்பா, சுருக்கு பையில காசு எங்க வச்சு வச்சிருப்பா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தானே தெரியும்.
ஐய
என் ஆத்தா வீட்டுல இல்லாத நேரம் பார்த்து அவ வச்சிருக்க காசெல்லாம் தேடி எடுத்துக்கிட்டு இன்னைக்கு சக்கமட்டு சிமையை விட்டு அந்த அரப்பு கொடுத்தது போய்.
சரி. ஆ ஆ போயா போ மகளி போய் தொலை. சரி, திருட்டு போயாயா நீனு?
யாரு?
ஆத்தா எல்லா நேரத்துல வீட்டுல பானையில இருந்து எடுப்பேங்கிறிய.
சரியான திருட்டு பையன்.
நான் திருட்டு பையல இல்லையா?
அப்புறம்
சொந்த வீட்டுல திருடினா திருட்டு கிடையாதுயா.
அது என்ன திருட்டு இல்ல?
அடுத்த வீட்டுல திருடினா திருட்டு.
சரி, எங்க எங்க சொல்லுங்க அதுக்கு
நம்ம வீட்டுல திருடுனா ஒரு வகையான பாசம் ஐயா.
எப்படி பாசம்?
தாய் தகப்பனை கஷ்டப்படுத்தினா ஒரு காலம் முன்னேற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா நெசந்த.
மாதா பிதா குரு தெய்வம் சொல்லியிருக்காங்க.
ஐயோ உண்மை.
அதனால நான் தாய் தகப்பனை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
எப்படி கஷ்டப்படுத்த மாதிரி சொல்லுங்க.
எப்படி என்று கேட்பீங்க. தாய் தகப்பன் எங்க இருப்பாங்க?
போதி ஆக்கிறா.
தாய் தகப்பன் எங்க இருப்பாங்க?
அவங்க காடு எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, பானைக்குள்ள இருக்கும்.
காசு எங்க இருக்கும்? நம்ம காசு கேட்டோம்னு வைங்களேன், கால் வலிக்கு நடந்து வந்து கை வலிக்கு காசு எடுத்து கொடுக்கணும் ஐயா.
சரி.
அந்த கை கால் வலி கூட வலிக்கு ஒரே ஆம்பளை நான் மட்டும் தான் ஐயா.
அடாடாடாடா. ஐயோ
ஆமா, நீங்களும் அதே மாதிரி.
என்ன தத்துவம், சே தத்துவம் அது.
தத்துவம்
இப்ப தானே கல்யாணம் பண்ணிருக்கேன்.
சரி சரி.
நாடகத்துக்கு எடுத்துருவாங்கடா போடா.
நீங்களும் அதே மாதிரி பீரோல இருக்கிறதெல்லாம் போய் எடுத்துட்டு வந்துக்காங்க. அவங்க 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 அம்மா அப்பா நடக்க விடாம.
ஆ ஆமா, நல்லா யோசனை சொல்லுங்கடா. நாளை காலையில செருப்படி வாங்கட்டும்.
சரி.
இருந்தா பரவாயில்ல, அது ஒரு கதைக்காக சொன்னோம்.
ஆ சரிங்க.
அதுக்காக நம்ம வீட்டுல திருடலாம்னு சொல்லிட்டு போயிட்டு எடுத்துட்டு வந்தாதீங்க, விளக்க மாத்திர அடிப்பாங்க.
ஆ சரி.
இருந்தாலும் பழி செலவு காசு கிடைச்சா மட்டும் பத்தாது.
ஆ ஆமா.
எத்தனை இடத்துல எத்தனையோ மந்தைகள வெள்ளையும் வெள்ளச்சாமி ஆயிரம் பேர் இருப்பாங்க.
ஆ சரி. ஆமா.
இந்த இடத்துல இந்த சீமைகளை வெள்ளையும் வெள்ளச்சாமி எத்தனை பேர் இருக்காங்கன்னு வாக்கணும் இல்லையா?
ஆ சரி, பாத்துருவோம்.
இந்த வீட்டுக்கு.